ஒரு எழுத்தாளனிடம் வேற ஒன்றுமே இல்லை. அவனிடம் இருப்பது மிகப்பெரிய சொற்கள் மட்டும்தான் அவனிடம் இருக்கிறது. அதை வைத்துதான் இந்த மானுடத்திற்கு அவன் தொடர்ந்து அவனுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லி சொல்லி அவன் நமக்கு அறத்தை போதித்துக் கொண்டே இருக்கிறான். அதனால்தான் ஒரு ஆன்மா மாதிரி ஒரு எழுத்தாளனுடைய புத்தகம் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து பாதுகாக்கப்படுகிறது. நண்பர்களே, இந்த உலகத்தில் நம்மை கேட்பதற்கு யாரும் இல்லை. நம்மை கண்காணிப்பதற்கு இந்த கேமராக்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் எவ்வளவு பொய்யான விஞ்ஞான வசதிகள் என்று. ஒரு திருட வருபவன் ரொம்ப ஈஸியாக ஒரு கேமராவை ஆஃப் பண்ணிட்டு வந்து நம்மகிட்ட திருடி விட்டு போகலாம். ஆனால் ஒரு எழுத்தாளன் மட்டும்தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் மனசாட்சி என்ன என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன, மனித குலத்தின் நெருக்கத்தில் நீ எங்கு இருக்கிறாய் என்று திரும்பி திரும்பி கேட்கிறான். என்ன பெரிய பணம் சம்பாதிப்பதற்காக நம்முடைய குழந்தைகளை நாம் ATM மிஷின்களாக வளர்த்திருக்கிறோம்.